சௌரி சௌரா சம்பவம் 1922. இது ஒரு இம்பார்ட்டன்ட்ங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி தான் இது. பாருங்கள், இது 1922 பிப்ரவரி 5 நடந்திருக்கும். உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூர் மாவட்டம் சௌரி சௌரா என்னும் ஊரில் தான் நடந்திருக்கும். சரிங்களா? சௌரி சௌராங்கிறது எங்கே இருக்குன்னு கேட்டாங்கன்னா கோரக்பூர் மாவட்டம், உத்தரப்பிரதேச மாநிலம். இதை கூட கேட்கலாம், தெரிஞ்சுங்க. என்ன நடக்கும், எப்படி நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வரிகொடா இயக்கத்துக்கு எதிராக விவசாயிகள் பேரணி நடைபெற்றிருக்கும். அப்படி பேரணி நடைபெற்றிருக்கும்போது காவலர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எதிராக துப்பாக்கிச்சூடு நடத்திடுவாங்க. அந்த கோபம் கொண்ட அந்த விவசாயிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு அதை வந்து என்ன பண்ணுறாங்க, தீ வச்சு எரிச்சிடுறாங்க. அப்படி எரிக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 22 காவலர்கள் கொல்லப்பட்டுடுறாங்க. சரிங்களா? அதுதான் என்னென்னா வரலாற்றில் சௌரி சௌரா சம்பவம் என்று அழைக்கப்படுது. இதுக்கு காந்தியடிகள் மிகுந்த வருத்தம் தெரிவிக்கிறாரு. அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து காந்தியடிகள் வந்து அகிம்சை வழியில் தான் போராடணும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இருந்தாலும் இவங்க வந்து இதுமாரி ஒரு காவலர்கள்லாம் கொல்லப்படும் போது எங்கள் ஒத்துழையாமை இயக்கம் வேணாம், விலக்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி காந்திஜி அறிவிச்சிருவார். அதே சமயம் காந்தியடிகள் வந்து உடனடியாக கைதும் செய்யப்பட்டுருவாங்க. சரிங்களா? ஆங்கிலேயர்கள் வந்து கைது செய்யப்பட்டுருவாங்க. புரியுதுங்களா? அந்த 1922 ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்க. 22 காவலர்கள் 1922. நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. சௌரி சௌரா சம்பவம்.